மகளிர் தின வாழ்த்து. தங்கத் தாரகை என கொண்டாடி பின் அனலில் உருக செய்வீர்கள். சாதனை பெண்கள் என கைத்தட்டி பின் சதா சந்தேகப்படுவீர்கள். உலகத்தையே உருவாக்கியவள் என உருக்கமாய் பேசிவிட்டு உதாசீனம் படுத்துவீர்கள். பொறுமையின் சிகரம், தியாகத்தின் மறு உருவம், நடமாடும் தெய்வம் என்றெல்லாம் கூவிவிட்டு கூசாமல் குறைத்து பேசி குற்றம் சாட்டி மகிழ்வீர்கள். மலர் போன்ற பெண்மைக்கு மகளிர் தின வாழ்த்து காலையில் சொல்லி மாலையில் வாடும் மலரைப் போல ஒரு நாள் கொண்டாட்டம் ஒருத்திக்கும் வேண்டாம். ஒரு நாள் கொண்டாட்டம் ஒருத்திக்கும் வேண்டாம். ஒரு நாள் முழுதும் ஓய்வு கொடுத்து அவளுக்கென்றொரு மனம் ஒன்று, அம்மனம் ஏங்கும் மகிழ்வான சின்னஞ்சிறு ஆசைகளுக்கு அணை போடாமல் நடை போட விட்டால் போதும். அணை போடாமல் நடை போட விட்டால் போதும். பெண் மனம் பூவாய் பூத்து புத்துணர்ச்சி பெற்று புது தெம்புடன் புது தெம்புடன் பூத்து குலுங்கும். நன்றி. கவிப்புயல் கோமதி.